அனைவருக்கும் வணக்கம். இன்றைய 19-02-2026 விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 7ஆம் நாள் வியாழக்கிழமை. கிழமையின் அதிபதி குரு பகவான். வியாழன் குரு பகவானுக்கு உகந்த நாள். பொதுவாகவே இந்த நாள் மங்களகரமான காரியங்களுக்கும் ஆன்மீக வழிபாட்டிற்கும் மிகவும் சிறந்த நாளாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் குரு தோஷம் இருப்பவர்கள் மற்றும் குருபலம் குறைவாக இருப்பவர்கள் வியாழக்கிழமை விரதமிருந்து வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் உயரும். வியாழக்கிழமையன்று சிவபெருமானின் ஞான வடிவமான தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது விசேஷம். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும், நல்ல ஞாபக சக்தி பெறவும், மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகள் எடுக்கும் திறன் உண்டாகும். இன்று மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது, எலுமிச்சை சாதம் பசியால் வாடும் ஏழைகளுக்கு தானமாக வழங்குவது குரு பகவானின் அருளை பெற்றுத்தரும். இன்று கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை கொண்டைக்கடையில் மாலை சாற்றி வழிபடுவது குருவின் அருளை பெற்றுத்தரும். அதே போல இன்று உங்கள் குருவுக்கு அல்லது ஆசிரியர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது குருவின் அருளை பரிபூரணமாக உங்களுக்கு குருவின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய திதி காலை 6:40லிருந்து 3:39 வரை துவிதிய திதி, பின் திருதிய திதி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் காலை 6:40 மணியிலிருந்து இரவு 8:51 மணி வரை புரட்டாதி நட்சத்திரம் இருக்கும். பின் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பமாகும். அதே போல் இன்று கோச்சார கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மீனத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார், மிதுனத்தில் குரு பகவான், கும்பத்தில் சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு, சூரியன் இவங்க இந்த கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். அதே போல் மகரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார், மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான். இன்றைய கிரக நிலைகள் இதுதான். இன்று நாம் 12 ராசிகளுக்கான பலன்களையும் காணலாம். அதே போல் இன்று மேசராசி மேசராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை முதலில் பார்க்கலாம். நண்பர்களின் உதவி தேடி வரும். புதிய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்கும். இன்று உங்களுக்கு இன்று உங்களுக்கு யோகமான நாள். நிறம் வந்து சிவப்பு. அதிர்ஷ்ட எண் வந்து 9. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக அமையும். நீண்ட நாள் இழுபறியாக இருந்த காரியங்கள் இன்று கைகூடும். பணி செய்யும் இடத்தில் பாராட்டு பெறுவீர்கள். பதவி உயர்வு பற்றிய எண்ணங்கள் மேலோங்கும். தொழிலில் புதிய மாற்றங்கள் செய்யும் எண்ணங்கள் மனதில் தோன்றும். அதிர்ஷ்ட எண் வந்து 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ஆளுமை திறன் வெளிப்படும் நாள். உயர்கல்வி கற்க அன்று வியாபாரத்திற்காக வெளிநாடு செல்லும் எண்ணங்கள் தோன்றும். தந்தை உடல் நலனில் மாற்றம் ஏற்படும். கோவில் விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். மனதில் கலந்து கொள்வதன் மூலம் மனதில் புதிய உற்சாகம் தோன்றும். அதே போல இன்று கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மனதில் ஒரு இனம் புரியாத கவலை தோன்றும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது நல்லது. எதிர்பாராத தனவரவு தேடி வரும். திடீர் அதிர்ஷ்டம் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2. சிம்மம், நண்பர்களால் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கூட்டாளிகள் மூலம் தனவரவு அதிகரிக்கும். மனைவியுடன் மகிழ்ச்சியாக கூடி கொண்டாடும் நாள். இறக்குமதி ஏற்றுமதி சம்பந்தமான தொழில் செய்ய ஆர்வம் காட்டுவீர்கள். கன்னியில் பிறந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நீண்ட நாள் கடன்கள் அடைய வழி பிறக்கும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் மேலோங்கும். சக ஊழியர்களின் நட்பு கிடைக்கும். பிரயாணங்களில் சிறு தடை தாமதம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். குழந்தைகளால் மதிப்பு மரியாதையும் உயரும். இன்று மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் அகலும். இன்று குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தாயின் உடல் நலனில் அக்கறை தேவை. சொத்துக்களால் தனலாபம் உண்டு. புதிய சொத்து வாங்கும் எண்ணம் மேலோங்கும். அதே போல் பூர்வீகத்தில் வீடு வாங்கும் எண்ணம் தோன்றும். ஆடை ஆபரணங்கள் வாங்க மிகச்சிறந்த நாள். இன்று ஒரு சுகமான நாள். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். இன்று இடம் மற்றும் தொழில் வீடு மாற்றம் செய்ய திட்டமிடுவீர்கள். எதிலும் தைரியமாக செயல்படுவீர்கள்.
செயல்படுகிறது. சிறுதூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. இன்று முயற்சிகள் செய்தால் இன்று நல்ல பலன்களை அடையலாம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். குடும்பத்தில் இன்று உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பற்கள் சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் வந்து கருநீலம். அதிர்ஷ்ட எண் வந்து 8. கும்பம். தன்னை பற்றிய கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தன்னை பற்றிய எண்ணங்கள் மேலோங்கும். சரியான முடிவுகள் எடுக்க மனம் திணறும். மனம் ஒருவித குழப்பமான நிலையில் இருக்கும். மீனம் ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகள். ஆடம்பரத்தை குறைத்து கொள்வது சிறப்பு. வெளியூர் வெளிநாடு செல்ல திட்டமிடுவீர்கள். நீண்ட தூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வந்து மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. இதே போல் வந்து நாம் தினமும் அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்களை பற்றி நாம் பார்த்தோம். அதே போல் 12 ராசிக்கான பலன்களையும் பார்த்தோம். இப்பொழுது வந்து நம் குளிகை நேரம் இன்று எப்பொழுது என்பதையும் பார்க்கலாம். வியாழன் வந்து 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை குளிகை நேரம் இருக்கும். அதே போல் இன்றைய யமகண்டம் மற்றும் ராகு காலம். இன்றைய ராகு காலம் வந்து 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை ராகு காலம் இருக்கும். அதே போல் யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை யமகண்டம் இருக்கும். இந்த ராகு காலம் மற்றும் யமகண்டத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இது சுப காரியங்களுக்கு ஏற்றதல்ல. அதே போல குளிகை நேரத்தை பயன்படுத்தி எந்த ஒரு காரியங்களையும் செய்யலாம். அது இரட்டிப்பான பலன்களை தரும். இதே போல மேன்மேலும் பதிவுகள் எங்கள் சேனலில் வர உங்களின் ஆதரவு தேவை. கடைசியாக நாம் இப்பொழுது ஒவ்வொரு நாளுக்கும் உரிய சுப ஓரைகளை பற்றி பார்க்கலாம். இந்த சுப ஓரைகள் என்று பார்த்தால் முதலில் குரு ஓரை தான் மிகவும் சுபமான ஓரை. இந்த குரு ஓரை வந்து காலை 6:40லிருந்து 7:38 வரை இருக்கும். அதே போல் மதியம் 1 மணியிலிருந்து 1:29 மணி வரை இருக்கும். அதே போல் சரி 1:29லிருந்து 2:28 வரை இருக்கும். இரவு வந்து 8:25லிருந்து 9:25 வரை இந்த குரு ஓரை இருக்கும். இந்த குரு ஓரை காலத்தில் நீங்கள் ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்களை செய்யலாம். திருமணம் சம்பந்தமான பேச்சுக்கள், திருமணம் சம்பந்தமான சுப காரியங்கள் மற்றும் வீடு புதுமனை புகுவிழா, குழந்தை பேறு, இப்படி வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் செய்ய இந்த குரு ஓரை வந்து மிகவும் ஏற்றது. அதே போல் சுக்கிர ஓரை இன்று காலை 9:35லிருந்து 10:34 வரை காலை நேரத்தில் சுக்கிர ஓரை இருக்கும். அதே போல் மாலை என்று எடுத்துக்கொண்டால் 4:25லிருந்து 5:23 வரை இந்த சுக்கிர ஓரை இருக்கும். இந்த சுக்கிர ஓரை காலத்தில் ஆடை ஆபரணங்கள், வீடு, வண்டி, வாகனம் போன்றவற்றை வாங்க சுபமான நேரம் இது. அதே போல் அந்த இன்று புதன்கிழமை வந்து சுப ஓரை, சாரி புதன் ஓரை என்பது காலை எப்பொழுது வரும் என்று பார்த்தோம் என்றால் 10:34 மணியிலிருந்து 11:32 வரை இந்த புதன் ஓரை இருக்கும். அதே போல் மாலை நேரத்தில் 5:23 நிமிடத்திலிருந்து 6:22 வரை இருக்கும். இந்த புதன் ஓரை நேரத்தில் நாம் கல்வி சம்பந்தமான பணிகள் மற்றும் டாக்குமெண்ட் சம்பந்தமான பணிகளுக்கு இந்த புதன் ஓரை மிகவும் சிறந்தது. இந்த நேரத்தில் வந்து அதே போல் எழுத்து பணிகளுக்கும் இந்த புதன் ஓரை மிகவும் உகந்தது. அந்த நேரத்தில் வந்து இந்த எந்த ஒரு கல்வி சம்பந்தமான வேலைகள் மற்றும் டாக்குமெண்ட் சம்பந்தமான வேலைகளை இந்த புதன் ஓரை நேரத்தில் செய்தால் கண்டிப்பாக ஒரு வெற்றி என்பது கண்டிப்பாக உண்டு. நன்றி. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் ஷேர் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும். கமெண்ட் ஏதாவது இருந்தால், இந்த ஜோதிட சம்பந்தமான கேள்விகள் இருந்தால் கமெண்டில் குறிப்பிடவும். நன்றி.